அவ எப்படி இருப்பா? பையன்.
கண்ணிரண்டேனே காரணம் என் என் மனதும் ஏனோ.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரைவேட்டில் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரைவேட்டில் வந்து பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான லவ் சாங்கை நீங்கள் வந்து ப்ரைவேட்டில் வந்து பார்த்த மாதிரி உங்கள் பிக்கை உங்களுக்கு பிடிச்ச உங்கள் பிக்கை நீங்கள் வந்து ஆட் பண்ணி ரொம்ப ஷார்ட்டாக சிம்பிளாக க்யூட்டாக வந்து உங்கள் பிக்கை நீங்கள் வந்து எப்படி ஆட் பண்ணி எடிட் பண்ண சொல்லிட்டு இந்த வீடியோ முடிஞ்ச டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த வீடியோ எடிட் பண்ண பார்த்தா உங்கள் அலைட் மோஷன் அப்ளிகேஷன் தேவை. இதுக்கான ஆப் லிங்க் பார்த்தா இன்ஸ்டாவோட பயோவில் வந்து இருக்குது. இதுக்கான ஆப் லிங்க் பார்த்தா உங்கள்கிட்ட இதுக்கான ஆப் வந்து இல்லைனா இதுக்கான லிங்க் வந்து கிளிக் பண்ணி ஆப் வந்து ஸ்டார்ட் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ண ஆப்போட இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும். கீழே பார்த்தா நீங்கள் ப்ளஸ் சைன் பார்த்தா கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்கிற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி வீடியோ பார்த்தா ஒரு புக் ஆப்ஷன், ஒரு ஷேக் ஆப்ஷன், நெக்ஸ்ட்டு ஒரு ஒரு two two template two font வந்து யூஸ் பண்ணி நான் வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். இதுக்கான ப்ரெசென்ட்டுக்கான லிங்க்கும் டெம்ப்ளேட்டுக்கான லிங்க்கும் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் வந்து இருக்காது. ஆனால் லிங்க் எப்படி நீங்கள் வந்து ஃபைண்ட் பண்ண சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து இருக்கும், ஷார்ட் வீடியோ பார்த்து வந்து ஃபைண்ட் பண்ணிட்டு எல்லாமே நீங்கள் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிங்க. ஃபஸ்ட் இம்போர்ட் பண்ண புக் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் பண்ணி கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா கீழே பார்த்தா ஒரு மியூசிக்கான லேயர் இருக்கும். நெக்ஸ்ட் நான் லிரிக்கல் வந்து கொடுத்துட்ருப்பேன். இதுக்கான ஃபாண்ட் லிங்க்கு நீங்கள் ஃபைண்ட் பண்ணுற பேஜில் வந்து இருக்கும். நெக்ஸ்ட் நீங்கள் வந்து டைம் லைன் பார்த்தோன்னா செவன் டூ ஜீரோ டூ வந்து போயிட்டு ஸ்க்ரோல் பண்ணால் சம் டைம்லைன் டைம் லைன் பார்த்தா மட்டும் வந்து குரூப் டூன்னு சொல்லிட்டு சம் குரூப் லேயர் வந்து இருக்கும். அந்த குரூப் டூ லேயர் வந்து காப்பி வந்து எடுத்துகிட்டு அங்கங்கே ப்ளேஸ் பண்ணிட்டு இருப்பேன். இதில் நீங்கள் வந்து பிக்கை வந்து ஆட் பண்ணி எடிட் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நமக்கு பார்த்தா டைம் பார்த்தோன்னா செவன் டூ ஜீரோ டூ வந்து வந்துருங்க. வந்துட்டு கீழே பார்த்தா ரைட் சைடு டவுனில் ப்ளஸ் ஐ மாதிரி சொல்ல சர்க்கிள் மாதிரி இருக்கும். அதை கிளிக் வந்து பண்ணிவிட்டு இது மாதிரி ஷீட் வந்து ஆகணும். மீடியா ஆப்ஷன் வந்து சூஸ் வந்து பண்ணிவிட்டு எடிட் பண்ண போகிற எந்த பிக்கை வந்து ஆட் பண்ண போகலாம். ஒன்ஸ் அந்த பிக் வந்து சூஸ் வந்து பண்ணிங்க. நான் வந்து இந்த பிக்கை வந்து ஆட் பண்ணுறேன். அதுக்கு பிக்கு சூஸ் பண்ணிட்டு ரைட் சைடு ஆட் ப்ளஸ் click பண்ணி பிக்கை வந்து ஆட் வந்து பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு மேலே பார்த்தா ஒரு த்ரீ ஆட் சர்க்கிளுக்கு அதை வந்து கிளிக் பண்ணிவிட்டு ஃபிஃப்த் ஆன ஃபில் கேம் கிளிக் பண்ண சொல்லுவோம். ஃபில் க்ரீன் வந்து செட் ஆகிடும். நெக்ஸ்ட் யாரும் செலக்ட் நெக்ஸ்ட் புக் மார்க் போயிட்டு கீழே பார்த்தா ஒரு three cut option three cut option select பண்ணி நான் வந்து கட் வந்து பண்ணிக்கிறேன். இதே மாதிரி ஒன்ஸ் ஒரு ஒரு பிக்காக நீங்கள் வந்து ஆட் பண்ணி ஆட் பண்ணி நீங்கள் வந்து கட் பண்ணிக்க வேண்டியது தான். இதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஒரு பிக்காக நீங்கள் வந்து ஆட் பண்ணுறதுலாம் ஆட் பண்ணலாம். இல்லை நீங்கள் வந்து ஒரே பிக்கு கூட லாஸ்ட் வரையும் எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணிங்க. நீங்கள் வந்து சிங்கிள் பிக்காக யூஸ் பண்ணுறதா இருந்தால் ஒரே பிக்கை வந்து லாஸ்ட் வரையும் யூஸ் பண்ணுறதா இருந்தால் ஒரே பிக்கை நீங்கள் வந்து லாஸ்ட் வரையும் எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணிவிட்டு கட் வந்து பண்ணிங்க. நான் ஒரே பிக்கை வந்து கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எப் எந்தெந்த லேயரில் எந்தெந்த டைமில் இருக்கிற இமேஜுக்கு எந்தெந்த எஃபெக்ட் வந்து ஆட் பண்ண சொல்லிட்டு உங்களுக்கு நான் வந்து கிளியராக உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிடுறேன். ரொம்ப சிம்பிள் தான். முடிஞ்ச அளவுக்கு வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு இங்கே கீழே குரூப் லேயர்னு சொல்லிட்டு இருக்கு பாருங்கள். அந்த குரூப் லேயர் என்ன பண்ணணும்னா இப்போ அந்த குரூப் லேயர் இப்படி மூவ் பண்ணிங்கன்னா தெரியும் பாருங்கள். இந்த சைடில் ஒரு த்ரீ லைன் மாதிரி இருக்கு பாருங்கள். அந்த த்ரீ லைன் லாங் ப்ரெஸ் பண்ணி மேலே வந்து ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா கரெக்டாக அந்த லேயருக்கு மேலே போய் செட் ஆகிடும். இதே மாதிரி இருக்கிற எல்லா இடத்துலையுமே கரெக்டாக வந்து மூவ் பண்ணி செட் வந்து பண்ணிங்க.
ஓகே, கரெக்டாக நம்ம இது வந்து செட் பண்ணிட்டு பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு சிம்பிளாக பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு ஷேக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் பண்ணி ஸ்க்ரோல் பண்ண ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட்டு ஒரு லேயர் இருக்கும் பாருங்க. அந்த லேயர் சூஸ் பண்ணிவிட்டு இந்த லேயர் காப்பி ஆப்ஷன் இருக்கா அது வந்து கிளிக் வந்து பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு இந்த காப்பி லேயர்ன்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணி இந்த லேயர் வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க. எடுத்துகிட்டு பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிட்டு இப்போ நான் சொல்கிற லேயர் மட்டும் சூஸ் பண்ணி நான் சொல்கிற மெத்தடில் எஃபெக்ட் வந்து ஆட் வந்து பண்ணிங்க. இங்கே பார்த்தா இந்த ஃபஸ்ட் லேயருக்கு பக்கத்தில் இங்கே பாருங்கள் ஒரு கண்ணாகன் மாதிரி இருக்கு பாருங்க. டச் பண்ணுற பாருங்க. கரெக்டாக இந்த கண்ணாகன் பக்கத்தில் ஒரு ஸ்மாலாக குட்டியான ஒரு இமேஜ் இருக்கு பாருங்க. அது வந்து லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இது மாதிரி க்ரீன் கலர் செலக்ட் வந்து ஆகிடும். இப்போ நெக்ஸ்ட் ஸ்க்ரோல் வந்து பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணிட்டு நெக்ஸ்ட் டைமில் பார்த்தீங்கன்னா லெவன் is twenty three. இப்போ அந்த இடத்துல இப்படி மூவ் பண்ண சொல்லலாம். இந்த இடத்துல ஒரு லேயர் இருக்கு பாருங்க. லேயர் ஒன்ஸ் கிளிக் வந்து பண்ணால் மட்டும் போதும் உங்களுக்கு வந்து செலக்ட் வந்து ஆகிடும். நெக்ஸ்ட் ஸ்க்ரோல் பண்ணி நெக்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் is to twelve. கரெக்டாக அந்த லேயர் கிளிக் பண்ணால் இந்த த்ரீ லேயர் வந்து நம்ம வந்து சூஸ் வந்து பண்ணியாச்சு. கரெக்டாக சூஸ் பண்ணிங்க. சூஸ் பண்ணிட்டு இந்த லேயர் காப்பி ஆப்ஷன் இருக்கு பாருங்க. அதை வந்து கிளிக் வந்து பண்ணிவிட்டு கீழே பார்த்தா பேஸ்ட் அண்ட் சைடு சொல்லிட்டு ஒரு ஸ்மாலாக வந்து எண்டில் ஒரு ஏரோ இருக்கு பாருங்க. அது வந்து கிளிக் பண்ணினா இது மாதிரி ஒரு ஷீட் வந்து ஓப்பன். இந்த பக்கெட் மாதிரி போட்டு க்ரீன் கலராக அதை வந்து கிளிக் பண்ணால் ஒயிட்டில் சேஞ்ச் ஆகிடும். அதே மாதிரி ஸ்பீடோமீட்டர் வந்து க்ரீன் கலர் இருந்துச்சுன்னா கிளிக் பண்ணி ஒயிட்டில் வந்து சேஞ்ச் பண்ணிங்க. ஒயிட்டில் வந்து அப்படியே வந்து ஸ்கிப் பண்ணிங்க. நெக்ஸ்ட் இப்போ இந்த டூ இந்த ரெண்டு ஆப்ஷன் மட்டும் ஒயிட்டில் சேஞ்ச் ஆகிடுன்னு செக் பண்ணிவிட்டு கீழே இருக்க பேஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் நீங்கள் சூஸ் பண்ண லேயருக்கு பர்ஃபெக்டாக அந்த எஃபெக்ட் வந்து ஆட் ஆகிடும். இப்போ நீங்கள் சூஸ் பண்ண எல்லா லேயர்லையுமே லேயர் சூஸ் பண்ணுங்கள். சூஸ் வந்து பண்ணிவிட்டு இங்கே மேலே பார்த்தா த்ரீ எயிட் சர்க்கிள் வந்து கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஃபிஃப்த்தான இருக்கிற ஃபில் கமர்ஷியல் மட்டும் கிளிக் பண்ணி ஃபில் ஸ்க்ரீன் செட் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு சிம்பிளாக பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு ஷேக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் பண்ணிட்டு இப்போ செகண்டாக ஒரு லேயர் இருக்கும் பாருங்கள். அந்த லேயர் சூஸ் பண்ணிட்டு லேயர் காப்பி போய்ட்டு காப்பி லேயர். ஓகேவா, காப்பி இந்த லேயர் வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க. நெக்ஸ்ட்டு புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் சூஸ் பண்ணி எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணிங்க பாருங்க. அதுக்கு பக்கத்தில் ஒரு லேயர் இருக்கும். இப்போ அந்த லேயர் நம்ம வந்து செலக்ட் வந்து பண்ணிக்க வேண்டியது. கரெக்டாக எயிட் is to நைன்டீனில் ஒரு லேயர் இருக்குது. Next thirteen is to zero five. Next பார்த்தீங்கன்னா seventeen is to twenty one. இப்போ இந்த லேயர் சூஸ் பண்ணிட்டு லேயர் காப்பியில் போய்ட்டு நான் ஃபஸ்ட்டு ஒன் மாதிரி பேஸ்ட் பக்கத்தில் ஸ்மால் லேயர் கிளிக் பண்ணிவிட்டு அந்த கலர் ஆப்ஷன் டைம் ஆப்ஷன் ஒயிட்டில் சேஞ்ச் பண்ணிட்டு பேஸ்ட். சிம்பிளாக அந்த எஃபெக்ட் வந்து அந்த லேயருக்கு வந்து ஆகிடும். நான் ஃபஸ்ட் ஒன் மாதிரி லேயர் சூஸ் பண்ணிட்டு மேலே இருக்க த்ரீ செலக்ட் பண்ணிட்டு ஃபிஃப்த்தாக இருக்கிற ஃபில் கம்பல்சரி ஏரியா கிளிக் பண்ணிட்டு ஃபில் ஸ்க்ரீன் செட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் சிம்பிளாக பேக் வந்துங்க. பேக் வந்து ஷேக் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிங்க. இப்போ வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு எங்கே பார்த்தா தேடாக ஒரு லேயர் இருக்குது பாருங்கள். அந்த லேயர் சூஸ் பண்ணிவிட்டு லேயர் காப்பியில் போட்டு காப்பி லேயர் வந்து கிளிக் பண்ணி எடுத்துங்க. எடுத்துகிட்டு புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ இப்போ நீங்கள் லாஸ்ட்டாக ஆட் பண்ண லேயர் பக்கத்தில் குரூப் லேயர் இருக்குது பாருங்கள். அந்த குரூப் லேயருக்கு கீழே லேயர் கீழே இருக்கிற லேயருக்கு சூஸ் பண்ணி இந்த எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணிங்க. கரெக்டாக டைமில் பார்த்தா டென் டுவெண்ட்டி ஃபோரில் ஒரு லேயர் இருக்குது, ஃபோர்டீன் is to twenty டூவில் ஒரு லேயர் இருக்குது, லாஸ்ட் எண்டில் ஒரு லேயர் இருக்கும். கரெக்டாக லேயர் த்ரீ லேயர் சூஸ் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி லேயர் காப்பி ஆப்ஷனில் போய்ட்டு பேஸ்ட் நைல் பாக்ஸ் ஸ்மால் லேயராக கிளிக் பண்ணிவிட்டு கலர் ஆப்ஷன் டைம் ஆப்ஷனையும் ஒயிட்டில் சேஞ்ச் பண்ணிட்டு பேஸ்ட். சிம்பிளாக அந்த எஃபெக்ட் வந்து அந்த லேயருக்கு வந்து பஞ்ச் ஆகிடும். இப்போ நம்ம இங்கே வந்து சிம்பிளாக பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு ஷேக் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிங்கன்னா டாப்பில் ஒரு ரேச்சன்ட்டுக்கான லேயருக்கு வந்து சூஸ் பண்ணிட்டு லேயர் காப்பியில் போய்ட்டு காப்பி லேயர். சிம்பிளாக பேக் வந்துங்க. பிக் பேக் வந்துட்டு புக் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிட்டு ஸ்டார்டிங்கில் இருக்கட்டும் சேம் அதே லேயர் ஆப்ஷன் போய்ட்டு இந்த இடத்துல மட்டும் பேஸ்ட் லேயர் கிளிக் பண்ணால் அந்த லேயர் வந்து பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து பேஸ்ட் ஆகிடும். லாஸ்ட் வரை செட் ஆகி செக் பண்ணிங்க. செக் பண்ணிட்டு அந்த கண்ணாடி மட்டும் கிளிக் பண்ணி ஆன் பண்ணிட்டுனா நான் கொடுத்த சிசி வந்து கரெக்டாக உங்களுக்கு வந்து மெர்ஜ் வந்து ஆகிடும். நெக்ஸ்ட் சிம்பிளாக மேலே பார்த்தா ரைட் பார்த்தா சரிங்க லேயர் மேலே பட்டன் இருக்கும். கிளிக் பண்ணோன்னே இந்த வீடியோ வந்து ஆப்ஷன் செலக்டாக செக் பண்ணிங்க. செக் பண்ணிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. நீங்கள் வந்து இந்த வீடியோ எடிட்டிங் வந்து பிடிச்சிருந்தா மறக்காமல் நான் ஒரு லைக் வந்து போட்டு நான் அதே மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். டாடா.